மோகன்லால், நதியா, பேபி ஷாலினி, குஞ்சாக்கோ போபன், நக்மா, குஷ்பு இவர்கள் எல்லாம் என் தந்தை இயக்குனர் ஃபாசிலால் சினிமாவிற்கு அறிமுகமாகி பிரம்மாண்ட வெற்றியை பெற்றவர்கள். அவர் அறிமுகப்படுத்தியவர்கள் தோல்வியுறக்கூடாது என்பதற்காகவே என்றாவது ஒரு நாள் திரைத்துறையில் வெற்றி பெற விரும்பினேன் என்று இயக்குனர் ஃபாசிலின் மகனும் நடிகருமான Fahadh Faasil கூறியிருக்கின்றார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இயக்குனர் ஃபாசில் இயக்கிய கையெத்தும் தூரத்து எனும் திரைப்படம் மூலம் மலையாள திரையுலகிற்குள் Fahadh Faasil கதாநாயகனாக அறிமுகமானார். அப்போது அவருடைய பெயர் ஷானு. ஆனால் அந்த படம் மிக பெரும் தோல்வியடைந்தது. திரைவாழ்வு முடிவுக்கு வந்துவிட்டது என்று கருதி மேல் படிப்புக்காக அமெரிக்கா செல்லும் ஃபஹத் சுமார் எட்டு ஆண்டுகள் கழித்துதான் கேரளா திரும்புகிறார். அப்போது எனக்கு ஒரு வேலை தேவையாக இருந்தது. என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் அனைவரும் திரைத்துறை சார்ந்தவர்களாக இருந்ததால் அவர்களுடன் இணைந்து பணியாற்றி மெதுமெதுவாக திரைக்கதை எழுத தொடங்கினேன். அப்போதுதான் கேரளா கஃபே என்ற படத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது. அதை பார்த்த பின் தான் இயக்குனர் ஷமீர் தாஹிர் சப்பகுருஷி படத்தில் நடிப்பதற்கு எனக்கு வாய்ப்பளித்தார் என்று Fahadh Faasil பகிர்ந்திருக்கின்றார். அறிமுகப்படம் தோல்வியடைந்ததால் திரைத்துறை வாழ்வின் முதல் பகுதி தடுமாற்றத்தோடு முடிவுக்கு வந்திருந்தாலும் திரைவாழ்வின் இரண்டாம் பகுதியில் என்னுடைய நடிப்பை மக்கள் கொண்டாடத் தொடங்கியிருப்பது ஆச்சரியத்தையும் மகிழ்வையும் அளிக்கிறது. மக்களது நம்பிக்கையை பெறுவதற்காக கடும் உழைப்பை செலுத்த தொடங்கினேன் என்றும் Fahadh Faasil நெகிழ்ந்து பேசியிருக்கிறார். திரையுலகிற்கு மறுபடி வருவேன் என்று கனவிலும் நினைக்கவில்லை என்றாலும் என் அப்பா அறிமுகப்படுத்திய நடிகர்கள் சோடை போக மாட்டார்கள் என்பதை என்றாவது ஒரு நாள் நிரூபித்து காட்ட விரும்பியிருக்கிறேன் என்று பெருமிதப்பட்டுள்ளார் ஃபஹத்.